எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் மூன்று பாடறிந்து ஒழுகுதலில் உள்ள book back answer பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. நம்மை இகழ்வாரை பொறுத்து கொள்ளல் வேண்டும். மறைபொருளை காத்தல் நிறை எனப்படும். பாடறிந்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பாடு பிளஸ் அறிந்து. முறை எனப்படுவது என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் முறையெனப்படுவது. குறுவினா: பண்பு, அன்பு ஆகியவற்றைப் பற்றி கலித்தொகை கூறுவன யாவை? இதற்கான விடை பக்க எண் நாற்பத்தெட்டில் இருக்குது. பக்க எண் நாற்பத்தெட்டில் பாடலின் பொருளை ரெண்டாவது லைனில் பண்பு எனப்படுவது சான்றோர் காட்டிய வழியில் நடத்தல். அன்பு எனப்படுவது உறவினர்களோடு வெறுப்பின்றி வாழ்தல். குருவினா ரெண்டு, முறை, பொறை என்பவற்றுக்கு கலித்தொகை கூறும் விளக்கம் யாது? இதற்கான விடை பக்க எண் நாற்பத்தெட்டில் இருக்கு. நீதிமுறை எனப்படுவது குற்றம் செய்தவருக்கு உரிய தண்டனையை வழங்குதல். பொறுமை எனப்படுவது தம்மை இகழ்வாரை பொறுத்தல். சிறுவினா: நமக்கு இருக்க வேண்டிய பண்பு நலன்களாக நல்லந்துவனார் கூறும் விளக்கங்களை தொகுத்து எழுதுக. இதற்கான விடை பக்க எண் நாற்பத்தெட்டில் இருக்குது. பக்க எண் நாற்பத்தெட்டில் பாடலின் பொருள் அந்த பேரா இவ்வாழ்வில் ஆரம்பித்து வாழ வேண்டும் வரை இது பாயிண்ட் பாயிண்ட்டாக குறிச்சிக்கிட்டா உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒவ்வொரு ஃபுல் ஸ்டாப் வச்சுக்கிறது ஒரு பாயிண்ட்டாக குறிச்சிக்கிடுங்க. அடுத்தது சிந்தனை வினா: வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய பண்பு நலன்களாக நீங்கள் கருதுவன யாவை? பிறரிடம் அன்பு காட்டுதல், இனிமையாக பழகுதல், மறந்தும் கூட பிறருக்கு கேடு நினையாமை, பெற்றோரை மதித்தல் பேணுதல், தெய்வத்தை வழிபடுதல், ஒழுக்கத்துடன் வாழுதல், பிற உயிர்களுக்கு தீங்கு விளைவிக்காமை. Thank you. Please subscribe my channel.